வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு 3 சென்ட் இடத்துல ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். கார் பார்க்கிங்கோட இருக்குது. 30 அடி ரோடு இந்த மாதிரி வந்துடுது. பாருங்கள், இப்படி வருதுங்க. ஏரியா பூராமே சுற்றி ரெசிடென்சியல் ஏரியா தான். சுற்றி குடியிருப்புகள் உள்ள பகுதி. தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான பெரிய கார் பார்க் வந்துடுது. கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்களா, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கா பாருங்கள். டைல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பூ டிசைன் சூப்பராக இருக்குது. சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. அப்படியே தேக்கு கதவு வந்துடுது, நிலக்கதவு செட்டு பாருங்கள். தேக்கில் அப்படியே நல்லா சூப்பரான ஒரு ஒரிஜினல் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது மேட் ஃபினிஷு நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். அந்த ரேகையெல்லாம் போகிறதெல்லாம் தெரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்குங்க கதவு. வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போயிடும். பாருங்கள், விட்ட பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். 200 சதுரடிக்கு குறையாத நல்ல பெரிய ஹாலுங்க. பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் பெரிய ஹாலு. நடுவில் இருக்க அந்த ஸ்டார் டிசைனு இதில் ஹைலைட்டாக நல்லா தெரியுது பாருங்கள். டிவி ஷோகேஸ் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இப்படியே பாருங்கள், டைனிங் ஹாலோட இருக்கக்கூடிய கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட அந்த இது பூராமே ஒண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு. கபோர்டு ஒர்க்கு பாருங்கள், எல்லாம் டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட நல்லா இருக்குது. செல்ஃப் எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட இருக்குது பாருங்கள். இந்த கொல்லப்புற கதவு இதுக்கு பின்னாடி வந்து ஒரு கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் வந்து நம்ம பாத்திரங்கள்லாம் கழுவிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கிச்சனுக்குள்ளே இருக்கிற வாஷ் மிஷின் வேறு வெளியில் இருக்குது. அது தறி ஓடிக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் வீடியோவில், அதனால் நான் அதை காட்டலை. கிழக்கு பார்த்து பூஜா ரூம் கபோர்டு வந்துடுது. ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாத பெட்ரூம், அந்த பெட்ரூம் இருக்குது. இதில் பூரா பாருங்கள், நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இதில் வந்துடுது. இதில் வந்து பாருங்களேன், வெஸ்டர்ன் டாய்லெட்டு வித் பாத்ரூமோடு இருக்குது. நல்லா இருக்குது. டைல் ஒர்க்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூமு இது 160 சதுரடிக்கு குறையாது. இந்த இதுலேயும் பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க, அட்டாச்சு. இந்த இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது, பாத்ரூம் வந்துடுது. தெரியுதுங்களா? டைல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது.